இது மூணு ரொம்ப நாளாக ப்ராக்டிஸில் இருக்கிறவங்க பண்ண மாட்டாங்க, இந்த புதுசாக கவர்மெண்ட்டுக்காக செலக்ட் பண்ணி வந்து வேலைக்காக வந்தவங்க பண்ணிடுவாங்க. அப்படிங்கும்போது இந்த கேள்வி இந்த பேப்பரில் பப்ளிஷ் ஆகும்போது நமக்கு என்ன விதமான சந்தேகங்கள் வருது? அப்போ அவங்க பக்தியை நம்ம கொஷின் பண்ணுற மாதிரி வந்துடுது. அவங்க பக்திக்காக இந்த வேலைக்கு வந்தாங்களா, இல்லை வேலைக்காக சும்மா நானும் மந்திரத்தை படிச்சுட்டு வந்துட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. இப்போ யாரெல்லாம் உள்ள தூய்மையோடு இருக்கலாம், எல்லாரும் இறைவன் பக்கத்தில் போகலாம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. உள்ள தூய்மை, உடல் தூய்மை. ஒருவேளை அப்படி ஆயிருக்கக்கூடியவர்கள் அதிகமாக அக்கறையோடு இருக்க வேண்டும். அதிகமான ஆர்வத்தோடு ஒரு நூறு வருஷம் பண்ணுறவங்களோட நீங்கள் பல மடங்கு ஆர்வத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த விஷயம். இதை வந்து ஆதி காலங்களில் பல இடங்களில் பார்க்குறோம். ஒரு படத்தில் அழகாக காமிச்சிருந்தாங்க. ஒரு பெண் வந்து ஒரு ஆணோட காதலிச்சிட்டு இருப்பாங்க. இன்ஃபேக்ட் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. காதலிக்கும் போது சாமிக்கு யார் சாமி ஆடுறதுன்னு அந்த கோயிலை சூஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த முறைக்கு எல்லாரும் நிற்கிறாங்க. இவர் நிற்கிறவர் வந்து நமக்கு சாமி வராது, நம்ம தான் காதலிச்சிட்டு இருக்கோம், கல்யாண வாழ்க்கையில் இருக்கிறோம், ஆல்ரெடி குடும்ப பந்தத்தில் இருக்குமே அப்படின்னு இவர் வந்து சும்மா நிற்கிறாரு. ஆனால் இயற்கை என்ன சதி செய்யுது, அவருக்கு சாமி வந்துடுது, மிச்சம் ஆறு பேருக்கும் வரல. அப்போ அவர் சாமியார் ஆயிடுறாரு. அவர் சாமியார் ஆனோம் அந்த காதலை தியாகம் பண்ண வேண்டியிருக்கு, அந்த கல்யாணத்தை தியாகம் பண்ண வேண்டியது. ஆனால் எதுக்காக பண்ணுறாரு? சாமி அவரை சூஸ் பண்ணிடுறது, அவர் ஆட விரும்பாத ஒருத்தர் ஆடிடுறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒரு முந்நூறு நானூறு வருஷமா நம்பிக்கை தொடர்ச்சியாக வந்து. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஆதி காலங்களிலும் மக்கள் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இறைவனுக்கு பக்கத்தில் இருக்கவங்களும் தொடர்ந்து பண்ணணுங்கிறதான் என்னுடைய வேண்டுதலாக இருக்கிறது.